அடுத்ததாக இந்த விவகாரம் தொடர்பாக நம்மிடம் பேசுவதற்காக பத்திரிகையாளர் சபீர் அகமது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் திரு சபீர் அகமது. காவலாளி கோவில் காவலாளி அஜித்குமார் உயிரிழந்த விவகாரம் தமிழ்நாட்டில் பூதாகரமாகி இருக்கிறது.
வணக்கம்.
குறிப்பாக அவர் தாக்கப்பட்ட வீடியோ ஒன்றும் வெளியாகி இருக்கிறது. இந்த வீடியோவை பொறுத்தவரை நீதிமன்றத்தில் இது ஒரு முக்கிய ஆதாரமாக ஏற்றுக்கொள்ளப்படுமா? அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக எடுக்கப்படும்? அது தொடர்பாக சொல்லுங்க.
அதாவது ஆங்கிலத்துல ஒண்ணு சொல்லுவாங்க, கிளின்ச்சிங் எவிடன்ஸ் அப்படின்னுவாங்க. இந்த வீடியோ என்பது இதுல ஒரு மிக முக்கியமான எவிடன்ஸாக இந்த வழக்கில் வந்து பார்க்கப்படும். ஏன்னா காவல்துறையினர் எந்த அடிப்படையில அஜித்குமாரை விசாரணை செய்தார்கள், ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்திருக்கிறார்களா அப்படின்றது இதுல முதல் கேள்வி. ஒரு FIR-ஏ பதிவு செய்யாம சந்தேகத்தின் பெயர்ல ஒரு நபரை நீங்கள் விசாரித்திருக்கிறீர்கள். அது மட்டும் இல்லாம அந்த திருபுவனம் காவல் நிலையத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகள் அவங்கள விசாரிச்சிருந்தா அது வேற விஷயம், ஏன்னா அது சம்பந்தப்பட்ட காவல் நிலையம் என்பதால். ஆனால் அந்த ஸ்பெஷல் டீம் என்ற ஒரு டீம், ஒரு ஐந்தாறு நபர்கள் கொண்ட அந்த டீம் வந்து இவங்களை விசாரித்தது எதன் அடிப்படையில இந்த விசாரணையை அவர்கள் மேற்கொண்டார்கள் அப்படின்ற கேள்வியை நீதிமன்றம் எழுப்பி இருக்கிறது. அது மட்டும் இல்லாம யாரை வேணாலும் ஒரு ஸ்பெஷல் டீம் விசாரிக்க முடியுமா? ஸ்பெஷல் டீமுக்கான அதிகாரம் என்ன? ஸ்பெஷல் டீமுக்கு யார் உத்தரவு கொடுக்கிறார்கள்? யாருடைய உத்தரவின் பெயர்ல இந்த ஸ்பெஷல் டீம் இந்த விசாரணையை மேற்கொள்கிறது? அதுக்கப்புறம் இந்த ஸ்பெஷல் டீமுடைய விசாரணை என்பது எதன் அடிப்படையில நடந்திருக்கிறது அப்படின்ற அந்த கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். இதை யார் மேற்பார்வையில இது நடந்திருக்கிறது, யாருக்கு இந்த ஸ்பெஷல் டீம் ரிப்போர்ட் பண்ணுது அப்படின்ற பல்வேறு விதமான கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். இதெல்லாம் நியாயமாக எழுப்ப வேண்டிய கேள்விகள், நியாயமான கேள்விகள். நீதிமன்றம் தலையிட்டு இந்த கேள்விகளை எழு எழு எழுப்பி இருப்பது என்பது காவல்துறையினருக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு கட்டாயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, தமிழக அரசுக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு கட்டாயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ காட்சிகள் என்பது நெஞ்ச பதற வைக்கிற வீடியோ காட்சிகள். நீங்க அந்த காட்சிகள்ல பார்க்கும்போது அஜித்குமார் கீழே உட்கார்ந்துட்டு இருக்காரு, கெஞ்சுறாரு, அடிக்காதீங்கன்னு கெஞ்சுறாரு. ஆனால் அதையும் மீறி அந்த லத்தியை வச்சு அடிக்கிற அந்த காட்சிகள் என்பது ஆஹ் இதுதான் வந்து ஒரு ஒரு விசாரணை செய்கின்ற முறையா? இப்படிதான் காவலர்கள் விசாரிப்பார்களா? ஒரு சாமானியன் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறான் அப்படின்னா அல்லது அவனை கைது பண்றாங்க அப்படின்னும் போது அந்த விசாரணை முறை ஏன் இவ்வளவு கடுமையாக இருக்க வேண்டும்? இந்த மாதிரி ஒரு விசாரணை முறையை காவல்துறையினர் ஏன் கையாளுகிறார்கள் அப்படின்ற பல்வேறு கேள்விகளை எழுப்புகிறது. இது நாம ஒவ்வொரு கஸ்டோடியல் மரணங்கள் அப்பவும் வந்து இதை விவாதிக்கிறோம், அதுக்கப்புறம் அதை கடந்து போயிடுறோம். பல சந்தர்ப்பங்கள்ல இந்த விவாதங்களும் வருவதில்லை, இது சம்பந்தமான ஆதாரங்களும் வந்து மக்கள் மத்தியில தெரிவதில்லை. ஆனால் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான லேப்சஸ் வந்து இருக்கு, ப்ரொசீஜரல் லேப்சஸ் இருக்கு. ஒரு எஃப்ஐஆரே இல்லாம ஒரு விசாரணையை ஒரு ஸ்பெஷல் டீம் மேற்கொண்டிருக்கிறது. காவல்துறை உயர் அதிகாரிகளுடைய பொறுப்பு இதுல என்ன இருக்கு அப்படின்றது நீதிமன்றம் கேட்டிருக்கிறது. நீங்க வந்து ஒரு அஞ்சு பேரை சஸ்பெண்ட் பண்ணலாம், அஞ்சு பேரை கைது பண்ணலாம், ஒரு ஓஏவை நீங்க வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பிரச்சனை முடிந்தது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதுல உயர் அதிகாரிகளுடைய பொறுப்பு என்னவாக இருக்கிறது அப்படின்ற அந்த கேள்வியும் நீதிமன்றம் எழுப்பி இருக்கிறது. இன்று மூணு மணிக்கு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் திருபுவனம் அவரை நீதிமன்றத்துல அந்த பூர்வாங்க விசாரணை செய்து அந்த அறிக்கையை தாக்கல் செய்ய சொல்லியிருக்கிறது. அது மட்டும் இல்லாம அந்த கோயிலுடைய இஓ, அதுக்கப்புறம் அந்த கோயிலுடைய கோயில்ல இந்த இந்த படங்களை எடுத்த ஒரு ஐ விட்னஸ், இவர்களை எல்லாம் ஆஜர்படுத்த வேண்டும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. ஸோ மூணு மணிக்கு அப்புறம் வந்து இதுல ஒரு கிளியர் கட், ஒரு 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 தெளிவான பார்வை என்பது கிடைக்கும். நீதிமன்றம் அடுத்த கட்டமாக இந்த வழக்கு எப்படி விசாரிக்கப்பட வேண்டும், யார் விசாரிப்பார்கள் அப்படின்ற அந்த கேள்விகள் அப்படின்றது இதுல எழுந்திருக்கிறது. குறிப்பாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாத்தான் குளத்துக்கு பிறகு இந்த மாதிரி சம்பவங்கள் நடைபெறக்கூடாது அப்படின்னு பல முறை மனித உரிமை ஆர்வலர்களும் பலமுறை பலரும் வந்து பேசியிருக்கிறார்கள். ஆனால் இந்த விஷயங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. பாத்ரூம்ல காவல்துறை போலீஸ் ஸ்டேஷன் பாத்ரூம்ல வழுக்கி விழுவது, அதுக்கப்புறம் வந்து காலில் சுட்டு பிடிப்பது, அதுக்கப்புறம் கஸ்டோடியல் மரணங்கள் அப்படின்னு நடக்கும்போது அதை மூடி மறைப்பது, அதுக்கப்புறம் என்கவுண்டர் கொலைகள் நடப்பது, இது எல்லாமே வந்து ஒரு விதமான மனித உரிமை மீறல் அப்படின்றது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு ஒரு முடிவே இல்லை அப்படின்ற ஒரு நிலைதான் வந்து தமிழகத்தில் இருக்கிறது அப்படின்றதுதான் வந்து வருத்தமான விஷயம். பென்னிக்ஸ் ஜெயராஜுடைய இந்த சாத்தான்குளம் மரணத்தின் அந்த அந்த படுகொலையின் போது திமுக எதிர்கட்சியாக இருந்தது. திமுக அப்ப சொன்னது என்ன, இதுவே கடைசியாக இருக்கட்டும், இனிமேல் இப்படி ஒரு மரணம் தமிழகத்துல எங்கும் நிகழக்கூடாது அப்படின்னும் போது இப்போ அவங்க ஆட்சி காலத்திலேயே சிவகங்கையில நடக்குது. அதுக்கப்புறம் ஒரு இருபத்தி நாலு இடங்கள்ல இந்த மாதிரி காவல் நிலைய மரணங்கள் அப்படின்றது நடந்திருக்கு. கொடூரமான முறையில அவர்கள் சித்தரிக்கப்படி சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னும் போது இது எல்லாமே வந்து காவல்துறையில இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை வெளியே கொண்டு வந்திருக்கு. இதுவும் இனியும் இது நடக்கக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணுமோ அதை நீதிமன்றம் வந்து ஒரு முடிவு கட்டும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு என்பது இருக்கிறது. இதுல நீதிமன்றத்துடைய தலையீட்டுனாலதான் அந்த எஸ்பி காத்திருப்பு பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். அந்த எஸ்பியை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும், ஆனால் அவரை காத்திருப்பு பட்டியலில் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இவர்கள் கைது செய்யப்பட்டது கூட இந்த நீதிமன்றத்துல இந்த விசாரணை வருகிறது என்பதால் இதை கைது செய்திருக்கிறார்கள். அதுக்கப்புறம் சிபிசிஐடிக்கு வழக்கு விசாரணைக்காக அனுப்பப்பட்டிருக்கு அப்படின்றாங்க. அது குறித்தும் வந்து ஒரு தெளிவான ஒரு பிரஸ் ரிலீஸோ ஒரு செய்தி குறிப்போ என்பது காவல்துறையிடமிருந்து வரவில்லை அப்படின்னும் போது இதுல பல்வேறு விஷயங்கள் பல கேள்விகளை எழுப்பி இருக்கிறது. அதற்கெல்லாம் நீதிமன்றத்தில் ஒரு பதில் கொடுக்க கிடைக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் கூடியிருக்கிறது.
தொலைபேசி வாயிலாக தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி திரு சபீர் அகமது.